ஆனா வாழ்க்கையில இப்படி ஒரு நிலைமை யாருக்கும் வந்துடவே கூடாது.
காசு இருக்கிறது தெரியாம கதவை மூடிட்டாங்க போல. எடுத்து அவங்க கிட்டயே கொடுத்துடலாம். சார், உங்க காசு கீழே கதவுல தெரியாம வச்சு சாத்திட்டீங்க.
ஐயோ ஆமாம்பா, என் காசு தான் கொடுப்பா. என் பொண்ணுக்கு ஸ்கூல் பீஸ் கட்ட வச்சிருந்தே.
சார், எனக்கு தண்ணி மட்டும் கொஞ்சம் தரீங்களா? ரொம்ப தாகமா இருக்கு.
தண்ணியா? அதுல கொஞ்சம் தான் பாருக்கு, உனக்கு பத்துமா?
கொடுங்க சார், இப்போதைக்கு அதுவே போதும். சாப்பிட்டு வேற ரெண்டு நாள் ஆச்சு. அந்த பண்டு சாப்பிட கேட்டா ஏதாச்சும் திட்டுவாரோன்னு பயமா இருக்கு.
என்னப்பா பசிக்குதா? இந்த பிரட்டை வச்சுக்கோ, கண்டிப்பா இது உனக்கு பத்தாது. சாப்பிட காசு வேணுமா?
காசுலாம் எது வேணாம் சார், இதுவே போதும்.
தம்பி ஒரு நிமிஷம் பா, பைய இங்கேயே விட்டுட்டு போற. என்ன ஆச்சுன்னு தெரியலையே. தம்பி பை எடுத்துட்டு போடா, நானே போய் கொடுக்கறேன்.
அம்மா முடியல, பேரன் போய் ரொம்ப நேரம் ஆச்சு, இன்னும் வரவே இல்லையே.
பாட்டி, நான் வந்துட்டேன். உங்களுக்காக நான் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பாருங்க.
எங்கப்பா போன? நானே ரொம்ப பயந்துட்டேன்.
இந்த பண்ணை சாப்பிடுங்க பாட்டி.
நீ சாப்பிடுப்பா, எனக்கு பசி இல்ல.
போய் சொல்லாதீங்க, சாப்பிடுங்க. நான் உங்களுக்கு ஊட்டி விடுறேன். பொறுமையா சாப்பிடுங்க.
அட கடவுளே, இவன் பாட்டிக்காக தான் இவ்வளவு வேகமா ஓடி வந்தானா? பைய கூட எடுக்காம. நம்ம ஏதாச்சும் பண்ணியே ஆகணும்.
நீயும் சாப்பிடுப்பா.
சீக்கிரம் அவங்க கிளம்புறதுக்கு முன்னாடி நான் போகணும். கண்டிப்பா இதுல இருக்கிற பொருளை வச்சு அவங்க பத்து நாள் சாப்பிடலாம். ஆனா அது பத்தாது. இந்த பத்தாயிரம் ரூபாய் காசையும் கொடுத்து விடலாம். நல்ல வேளை அவங்க இன்னும் இங்க தான் இருக்காங்க. தம்பி, நீ கஷ்டப்பட்டு சேர்த்த பொருளை எல்லாம் நீ அங்கேயே விட்டுட்டப்பா. அம்மா, இதுல உங்களுக்கு தேவையான பொருளும் கொஞ்சம் காசு வச்சிருக்கேன். வேணாம்னு சொல்லாம தயவு செஞ்சு வாங்கிக்கோங்க.
இந்த மாதிரி உதவி செய்யற மக்களை பாராட்டி யாருமே வீடியோவை லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டாங்க.